சென்னையில் இருந்து கொண்டு குருப்பநாயக்கம்பாளையம் நகராட்சியோடு இணைக்கணுமா வேண்டாமா என்பதை அந்த மக்களின் கருத்து கேட்கப்பட்டதா, இல்ல நீங்களே அங்கிருந்து முடிவு செய்து கொள்கிறீர்களா? அப்ப டெல்லி வந்து மாநிலத்தின் மீது அதிகாரத்தை திணிக்க கூடாது என்று சொல்லும் போது எல்லாரும் கூட நின்று நம்ம குரல் எழுப்புறோம், மாநிலத்திற்கான சுயாட்சி என்று பேசுகிறோம். அதே விஷயத்தை, அதே அதிகார திணிப்பை நீங்கள் எங்கள் மக்கள் மீது ஏன் திணிக்கிறீங்கன்னு நம்ம கேட்கிறோம்.
முடிச்சிருக்கணும். ஆனா அரசு இன்னும் நடத்தி முடிக்கல. என்ன காரணம் சொல்றாங்க? படவல் கால்வாய் ஊராட்சி அம்மாப்பேட்டை பேரூராட்சியோட சேர்க்க போறோம், சேர்க்கும் போது வார்டெல்லாம் கொஞ்சம் பிரிக்கணும், கொஞ்சம் சேர்க்கணும் அப்படின்னு காரணம் சொல்றாங்க. இதை ஏத்துக்கக்கூடிய காரணமா இருக்கா அப்படின்னு கேட்கும்போது சட்டப்படி இல்லை.
தள்ளி போடாதே, தள்ளி போடாதே, உள்ளாட்சி தேர்தலை தள்ளி போடாதே, உடனே நடத்துக, உடனே நடத்துக, ஊரக உள்ளாட்சி தேர்தலை உடனே நடத்துக என்கின்ற முழக்கத்தோடு இந்த தன்னாட்சி அறப்போர் மக்களின் இயக்கம் இப்பொழுது நம்முடைய மேற்கு நாசவம்பாளையம் இந்த மாட்டாஸ்பத்திரியிலே இந்த பிரச்சார இயக்கம் உங்கள் முன் வந்திருக்கிறார்கள்.
அரசாணை தமிழில் இருக்கிறது. அந்த அரசாணையில் பத்தாம் தேதிக்குள் உங்களுடைய ஆட்சேபனைகள் தெரிவியுங்கள் என்று எந்த குறிப்பும் இல்லை. அந்த ஆங்கிலத்தில் உள்ள நோட்டிபிகேஷனில் தான் இந்த செய்தியை அரசு தெரிவித்திருக்கிறது. அதுவும் கடைசி பக்கத்தில் கடைசி வரியாக தெரிவித்திருக்கிறது. அப்படி என்றால் உண்மையிலேயே மக்களின் குரல் வந்துவிடக்கூடாது, எங்கே ஆயிரக்கணக்கில் ஆட்சேபனை வந்துவிடுமோ என்ற அச்சம் தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முதலமைச்சர் நிர்வாகமாகத்தான் இருக்கணும், மக்கள் பிரதிநிதிகள் நிர்வாகமாகத்தான் இருக்கணும் நம்ம சொல்றோமோ, அதே மாதிரி ஏன் பஞ்சாயத்து தேர்தலை நடத்தவில்லை, உள்ளாட்சி தேர்தலை ஏன் நடத்தவில்லை என்று கேட்டுதான் நம்ம இந்த பயணம் வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட எட்டு நாட்களுக்கு முன்னாடி நாம சென்னையில துவங்கிய பயணம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் பயணமாக, மக்களை நேரடியாக சந்திக்கிற பயணமாக இது இருக்கு. இன்னைக்கு நம்ம இங்க பேசிட்டு இருக்கிறோம். இதுல மிக குறிப்பா நம்ம கவனிக்க வேண்டியது, இந்த கிராம பஞ்சாயத்துகளை, பேரூராட்சிகளை நகரங்களாக மாற்றுவதற்கும் இந்த பஞ்சாயத்து தேர்தல் நடக்காம இருக்கிறதுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இருக்கு. அரசு என்ன நினைக்கிறாங்கன்னா, அலுவலர்கள் கையில நிர்வாகம் இருக்கும் போது, தலைவரோ வார்டு மெம்பர்களோ இல்லாத போது அந்த கிராம பஞ்சாயத்துகளை நகரங்களாக மாற்றுவது சுலபம் என நினைக்கிறாங்க அப்படின்னு தெரியல.
டாக்டர் அம்பேத்கர் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் தான் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா இந்த பஞ்சாயத்து தேர்தலை நடத்தும். ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இந்த ஊராட்சிக்கெல்லாம் தேர்தல் நடத்தி இருக்கிறாங்க. இப்ப ஈரோட்டுல எம்எல்ஏவா இருந்த ஈவி கே இளங்கோவன் ஒரு மாசத்துக்கு முன்னாடி செத்து போயிட்டாரு. உடனே அங்க தேர்தல் நடத்துறான். செத்து போன இடத்துல உடனே தேர்தல்.
ஆனா இங்க அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா நடத்த வேண்டிய தேர்தலை நடத்தாம தள்ளி போடுறாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இந்த வார்டையெல்லாம் சீரமைப்பு செய்யறோம், ஆகவே தேர்தலை தள்ளி போடுறோங்கிறாங்க. எப்படா நடத்துவீங்க அதை சொல்லவே மாட்டேங்க. கல்யாணம் எல்லாம் நிச்சயமெல்லாம் ஆகிப்போச்சு, கல்யாணம் நடக்கல, ஒத்தி வைக்கிறோம்னா எப்படா மறுபடியும் கல்யாணம்? அப்புறம் பேசிட்டு சொல்றேன் அப்படி சொல்ல முடியுமா? அது மாதிரி நிச்சயம் பண்ண நிச்சயத்தை எப்படி கல்யாணமா நடத்தணுங்கிறோமோ, சட்டம்ங்கிறது நிச்சயம் பண்ண மாதிரி. இப்ப சட்டம் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா தேர்தல் நடத்த சொல்லும். இப்ப ஏன்டா நடத்த மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்கணும் இல்ல? கேட்கலாமா கேட்க வேண்டாமா? சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம், கேட்கலாமா வேண்டாமா? அப்ப கேட்கறதுங்கிறது நம்முடைய உரிமை. அதை வந்து இந்த அட்டையில் எழுதி போட்டா கூட போதும். புரியுதுங்களா? இது ஐம்பது பைசா அட்டை. ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா எத்தனை அட்டை கொடுப்பான்? இருபது அட்டை கொடுப்பான். ஆளு பத்து பத்து ரூபாய்க்கு இருபது அட்டை வாங்கலாமா? இப்ப நீங்க நூறு பேர் வந்திருக்கீங்க. கவுந்தப்பாடி ஊராட்சியிலிருந்து மட்டும் ஒரு இருபதாயிரம் அட்டை முதலமைச்சருக்கு போச்சுன்னா இந்த கவுந்தப்பாடி ஊராட்சியை நகராட்சியை மாத்திர திட்டத்தை கைவிட்டுருவாங்க. நூறு நாள் வேலை உறுதியாயிடும். அப்ப அதை நாம் செய்யலாமா செய்யக்கூடாதா? அப்ப அந்த வேலையை நீங்க செய்யணும். இதான் மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லணும்.
உடனே நடத்து, உடனே நடத்து,
உடனே நடத்து, உடனே நடத்து,
ஊராட்சி தேர்தலை உடனே நடத்து.
ஊராட்சி தேர்தலை உடனே நடத்து. வேண்டாம் பேரூராட்சி,
வேண்டும் வேண்டும் ஊராட்சி, உடனே நடத்து, உடனே நடத்து,
வேண்டும் வேண்டும் ஊராட்சி, உடனே நடத்து, உடனே நடத்து,
ஊராட்சி தேர்தலை உடனே நடத்து.
தள்ளி போடாதே,
தள்ளி போடாதே, தள்ளி போடாதே,
உள்ளாட்சி தேர்தலை தள்ளி போடாதே.
உள்ளாட்சி தேர்தலை தள்ளி போடாதே.
வேண்டாம் வேண்டாம் மாநகராட்சி,
வேண்டாம் வேண்டாம் மாநகராட்சி,
வேண்டும் வேண்டும் ஊராட்சி,
வேண்டும் வேண்டும் ஊராட்சி.
பறிக்காதீர் பறிக்காதீர்
பறிக்காதீர் பறிக்காதீர்,
பஞ்சாயத்து உரிமைகளை பறிக்காதீர்.
பஞ்சாயத்து உரிமைகளை பறிக்காதீர்.
தூங்காதே தூங்காதே, தேர்தல் ஆணையமே தூங்காதே, மக்களை அலைய விடாதே, ஏழை மக்களை அலைய விடாதே, பிடிஓ ஆபீஸுக்கு அலைய விடாதே. வேண்டாம் வேண்டாம் அலுவலர்கள் ஆட்சி, அலுவலர்கள் ஆட்சி அவர்களே சாட்சி.
சட்டமன்ற தேர்தல் என்றால் இனிக்குது,
சட்டமன்ற தேர்தல் என்றால் இனிக்குது,
ஊராட்சி தேர்தல் என்றால் கசக்குதா?
ஊராட்சி தேர்தல் என்றால் கசக்குதா?
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினே பதில் சொல்லு,
முதலமைச்சர் மு க ஸ்டாலினே பதில் சொல்லு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
எங்கள் அஞ்சல் அட்டைக்கு பதில் சொல்லு.
உங்கள் அஞ்சல் அட்டைக்கு பதில் சொல்லு.
தேர்தல் நடத்து, தேர்தல் நடத்து,
தேர்தல் நடத்து, தேர்தல் நடத்து,
ஊராட்சி தேர்தலை உடனடியாக நடத்து.
தேர்தலை உடனடியாக நடத்து.